அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அப்துல்லாஹிபுனு அம்ரிபுனுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அறிவிக்கக்கூடிய செய்தி ஹாக்கிம் என்ற நூலிலே பதிவு செய்யப்படுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மன் அத்அம அஹாஹு ஹுபுசன் ஹத்தா யுஷ்பிஅஹு வ சகாஹு மாஅன் ஹத்தா யுர்வியஹு. ஒரு மனிதர் பசித்தவருக்கு அவர் பசி அடங்குகின்ற அளவிற்கு உணவை கொடுத்தால், தாகித்தவருக்கு தாகம் அடங்குகின்ற அளவிற்கு நீர் அருந்தச் செய்தால், அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இந்த உணவளித்தவருக்கு தண்ணீர் கொடுத்தவருக்கு நரகத்தை விட்டும் அவரை அல்லாஹு தூரமாக்கி விடுவான். எந்த அளவிற்கு என்று சொன்னால், சபஅ ஹனாதிக, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஏழு அகழிகள் தூரம் இவரை நரகத்தை விட்டும் தூரமாக்கி விடுவார். ஏழு அகழிகள் என்று சொன்னார்கள். ஒரு அகழிக்கும் மற்றொரு அகழிக்கும் இடைப்பட்ட தூரம் எவ்வளவு தெரியுமா? ஒரு மனிதர் ஐநூறு ஆண்டுகள் தொடர்ந்து பயணம் செய்தால் எவ்வளவு தூரம் இருக்குமோ அவ்வளவு தூரம்தான் இரண்டு அகழிகளுக்கு மத்தியிலே உள்ள தொலை தூரம் என்பதாக இந்த ஹதீஸிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். பசித்தவர் யாராக இருந்தாலும் தாகித்தவர் யாராக இருந்தாலும், ஒரு செல்வந்தரே திடீரென்று பசிக்கிறது என்று சொல்லுகிறார், தாகமாக இருக்கிறது என்று சொல்லுகின்றார், பை நிறைய பணம் இருக்குது, ஆனால் கடைகள் இல்லை, உணவு இல்லை, குடிபானம் இல்லை, இவர் எனக்கு ஏதாவது உணவை தாருங்கள், குடிபானம் தரு தாருங்கள் என்று கேட்கின்றார். நீ தான் பெரிய பணக்காரனை, வாங்கி சாப்பிட வேண்டியதானே என்று சொல்லாமல், பசித்த நேரத்தில் ஆளை பார்க்காமல் தராதரத்தை பார்க்காமல் அவருக்கு உணவை கொடுத்தால், தண்ணீரை கொடுத்தால், சகோதர சமுதாயத்தை சார்ந்தவர்கள் எந்த மதத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் கூட பசிக்கிறது, தாகமாக இருக்கிறது என்று கேட்கின்ற பொழுது மதத்தை பார்க்காமல், தரத்தை பார்க்காமல், பதவியை பார்க்காமல், பட்டங்களை பார்க்காமல், நிறத்தை பார்க்காமல், மொழியை பார்க்காமல் அவருக்கு நாம் உணவையும் குடிபானத்தையும் கொடுத்தால் கொடுத்தவரை விட்டும் அல்லாஹு நரகத்தை ஏழு அகழிகள் தூரம் தூரமாக்கி விடுகின்றார். ஒரு அகழிக்கும் மற்றொரு அகழிக்கும் இடைப்பட்ட தூரம் எவ்வளவு என்றால், ஒரு மனிதன் ஐநூறு ஆண்டுகள், ஐந்து நூற்றாண்டுகள் பயணம் செய்தால் எவ்வளவு தூரத்தை அவன் கடப்பானோ அவ்வளவு தூரம்தான் ரெண்டு அகழிகளுக்கு மத்தியில் உள்ள தொலை தூரம் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள். தானத்தில் சிறந்தது அன்னதானம். அன்னதானம் கொடுக்கும் பொழுது பசியைத்தான் நாம் பார்க்க வேண்டுமே தவிர நபரை நாம் பார்ப்பது கூடாது என்பதை இந்த மார்க்கம் தெளிவாக சொல்லி காட்டுகிறது. பசித்தவருக்கு உணவளிப்போம், தாகித்தவருக்கு பானங்களை கொடுப்போம், நரகத்தை விட்டும் நம்மை நாம் தூரமாக்கி கொள்வோம். அல்லாஹு அந்த நல்ல பாக்கியத்தை நமக்கும் நம் குடும்பத்தாருக்கும் வருங்கால நம்முடைய சந்ததிகளுக்கும் நிரப்பமாக அல்லாஹு தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.